பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன அஸ்தஃபா. அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. وقال أيضا بسم الله الرحمن الرحيم. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் சூரத்துல் பக்ராவினுடைய ஆயத்துகளின் அர்த்தங்களை, விளக்கங்களை, இலக்கியங்களை ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக நாம் படித்து அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்லாஹு தாலா அந்த கிதாபுடைய ஆசிரியருக்கு மென்மேலும் அவர்களுடைய ஒவ்வொரு விஷயங்களிலும் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் விஸ்தரிப்பையும் அல்லாஹு தாலா கொடுத்தருள்வானாக. இப்பொழுது நாம் இங்கு இதுவரை அல்ஹம்துலில்லாஹ் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளில் ஒன்றாவது நம்பரிலிருந்து எடுத்துக்கொண்டு முப்பத்தி ஒன்பது வரை அல்ஹம்துலில்லாஹ் உரிய ஆயத்துகளுக்குரிய அர்த்தங்களை, விளக்கங்களை, தஃப்சீரை, இலக்கியங்களை, அதனுடைய வசனங்களினால் கிடைக்கக்கூடிய பலன்களை எல்லாம் படித்திருக்கிறோம். அந்த தொடரிலே இப்பொழுது நாம் அல்ஹம்துலில்லாஹ் நாற்பதாவது ஆயத்தை அடைந்திருக்கிறோம். அது யா பனி இஸ்ராயீல் அஸ்குரு என்று ஆரம்பிக்கக்கூடிய ஆயத்தாக இருக்கிறது. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஆயத்துகள் எதிலிருந்து எதுவரை என்றால், அதாவது இங்கு நாம் காண இருக்கின்ற ஆயத்துகளின் நம்பர் எண்ணிக்கை நாற்பதாவது ஆயத்தில் ஆரம்பம் செய்து நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி மூன்று ஆகிய நான்கு ஆயத்துகளை காண இருக்கிறோம். கால அல்லாஹு தஆலா யா பனி இஸ்ராயீ யா பனி இஸ்ராயீல் அஸ்குரு, இந்த ஆயத்தில் ஆரம்பமாகி எதுவரைக்கும் வர்கஉ மஅர் ராக்கிஈன் வாகீமு ஸலாத்த வஆத்து ஸகாத்த வர்கஉ மஅர் ராக்கிஈன் என்ற ஆயத்து வரைக்கும் பார்க்க இருக்கிறோம். மின் ஆயத்தி அர்பஈன், அர்பஈன்கிற ஆயத்திலிருந்து அதாவது நாற்பதாவது ஆயத்தில் ஆரம்பிச்சு இலா நிஹாயத்தி ஆயத்தி சலாசம் அர்பஈன், அதாவது நாற்பத்தி மூணு வரைக்கும் நாம படிக்க போறோம். சரி, இந்த நாற்பத்தி மூணு ஆயத்துகளுடைய அர்த்தங்களை முதல்ல தெரிஞ்சுக்கொள்ளும். இந்த மூணா இந்த நான்கு ஆயத்துகளுடைய அர்த்தங்கள் பொருளை தெரிந்து கொண்டு நாம் ஆரம்பமாக எப்பொழுதுமே தொடர்பு அகராதி, அதாவது முதல் தஃப்சீருடைய ஆரம்பத்திலே கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்ததற்கு போன்று அவருடைய அந்த போங்கிற்கிணங்க அவர்கள் முனாசபத் அல் லுகத் என்று கூறியது போல் நாமும் தொடர்பு அகராதி என்று நாம் கொண்டு வந்து அதனுடைய அர்த்தங்களை அதனுடைய பொருளை சொல்வது வழக்கம். எப்பொழுதும் நாம் இந்த தஃப்சீருக்குள் நுழைவதற்கு முன்பாக, இந்த தலைப்பிற்குள் நுழைவதற்கு முன்பாக இந்த ஆயத்துகளுடைய அர்த்தங்களை ஒரு முறை உங்களுக்கு சொல்லிவிடுகிறோம். ஏனென்றால் படிக்கக்கூடிய அந்த பிறகு அதனுடைய தஃப்சீரை விளங்குவதற்கும் அதனுடைய இலக்கியங்களை புரிவதற்கும் அதிலுள்ள வார்த்தைகளுடைய அர்த்தங்களை தெரிந்து கொள்வதற்கும் மிக இலகுவாக இருக்கும் என்பதற்காக. பாருங்க, முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா பனி இஸ்ராயீல் அஸ்குரு, ஓ பனு இஸ்ரவேலர்களே, இஸ்ராயீலுடைய சந்ததிகளே, உத்குரு நீங்கள் நினைவு கூறுங்கள், நிஅமதிய நிஅமதி அல்லதி, நிஅமத்தினா என்னுடைய நிஅமத்துகளை, நான் உங்களுக்கு புரிந்த அருட்களை, நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் என்னுடைய நிஅமத்தை நீங்கள் நினைவு கூறுங்கள், அல்லத்தி எப்படிப்பட்ட நிஅமத், அன்அம்து அலைக்கும் உங்கள் மீது நான் அதை அருளாக பொழிந்தேனே, அருட்கொடையாக அளித்தேனே, அந்த நிஅமத்துகளை நீங்கள் நினைவு கூறுங்கள், நினைத்து பாருங்கள். வ அவ்ஃபு பி அஹ்தி, நீங்கள் எனக்கு அளித்த வாக்கை, அஹ்தினா என்னுடைய வாக்குறுதி, எனக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். வ அவ்ஃபு பி அஹ்தி, என் வாக்கு, என் எனக்கு அளித்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றுங்கள். ஊஃபி பி அஹ்திக்கும், நான் உங்களுக்கு அளித்த வாக்கை நிறைவு செய்கிறேன், நிறைவேற்றுகிறேன். நீங்க நிறைவேற்றுங்க, நானும் உங்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுகிறேன். ஈயாய ஃபரஹபூன், என்னையே பயந்து கொள்ளுங்கள். பாருங்க, ஓ பனி இஸ்ரவேலர்களே, நினைத்து பாருங்கள் என்னுடைய நியாமத்துகளை, எதை நான் உங்களுக்கு அருள் புரிந்தேனோ அந்த என் நியாமத்துகளை நீங்கள் நினைத்து பாருங்கள். இன்னும் எனக்கு அளித்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள், நிறைவேற்றுங்கள். நான் உங்களுக்கு அளித்த வாக்கினை நிறைவேற்றுகின்றேன், என்னையே இன்னும் என்னையே நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வ ஆமினு பிமா அன்சல்து, நம்பிக்கை இன்னும் நம்பிக்கை கொள்ளுங்கள். பிமா அன்சல்து, எந்த ஒன்றை நான் இறக்கி வைத்தேனோ, எந்த ஒன்றை நான் இறக்கி வைத்தேனோ, முசத்திக்கல் லிமா மஅக்கும், நான் இறக்கிய இவ்வேதத்தை நீங்கள் நம்புங்கள், இது உங்களிடம் உள்ள தௌராத் எனும் வேதத்தையும் உண்மையாக்கி வைக்கிறது. முசத்திக்கல் லிமா மஅக்கும், உங்களிடம் எந்த ஒரு வேதம் இருக்கிறதோ அந்த தௌராத்தை உண்மையாக்கக்கூடிய இந்த நான் இறக்கிய அந்த வேதத்தை நீங்கள் நம்புங்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். வலா தகூனு அவ்வல காஃபிரிம்பி, இதை நிராகரிப்பவர்களில் நீங்களே முதலானவர்களாக ஆகிவிட வேண்டாம். வலா தகூனு, நீங்கள் ஆகிவிடாதீர்கள், அவ்வல காஃபிரிம்பி, அதை கொண்டு மறுக்கக்கூடியவர்கள் நிராகரிக்கக்கூடியவர்களில் முதலானவர்களாக நீங்கள் ஆகிவிட வேண்டாம். வலா தஷ்தரு பி ஆயாதி, வலா தஷ்தரு பி ஆயாதி, இன்னும் உங்களிடம் உள்ள தௌராத்தில் கூறப்பட்டுள்ள என் வசனங்களை மாற்றி சொற்ப விலைக்கு விற்றுவிட வேண்டாம். வலா தஷ்தரு, நீங்கள் விற்றுவிட வேண்டாம். பி ஆயாத்தி, என்னுடைய ஆயத்துகளை, என்னுடைய அத்தாட்சிகளை, வசனங்களை சமனன் கலீலன், சொற்ப விலைக்காக, சொற்ப விலைக்கு நீங்கள் விற்றுவிட வேண்டாம். வ ஈயாய ஃபத்தகூன், நீங்கள் மற்ற எவருக்கும் பயப்படாது எனக்கே பயப்படுங்கள். வையாய ஃபத்தகூன, என்னையே நீங்கள் அஞ்சுங்கள், எனக்கே நீங்கள் பயப்படுங்கள். வாமினு, நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். பிமா அன்சல்து, எந்த ஒன்றை நான் இறக்கி வைத்தேனோ, முசத்திகல் லிமா மாக்கும், உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த தௌராத் வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடிய என்னுள் நான் இறக்கிய அந்த வேதத்தை நீங்கள் நம்புங்கள். வலா தக்கூனு அவ்வல காஃபிரின் பிஹி, அந்த வேதத்தை மறுக்கக்கூடிய நிராகரிக்கக்கூடியவர்களில் முதலானவர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். வலா தஷ்தரூபி ஆயாத்தி சமனன் கலீலா, சொற்ப விலைக்காக என்னுடைய ஆயத்துகளை விற்கக்கூடியவர்களாக மாறிவிடாதீர்கள். வையாய ஃபத்தகூன், என்னையே நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி வதக்துமுல் ஹக்க வஅன்தும் தஅலமூன், நீங்கள் உண்மையை அறிந்து கொண்டே அதை மறைத்து பொய்மையை உண்மை என புரட்டிவிட வேண்டாம். வலா தல்பிசுல் ஹக்க, புரட்டிடாதீங்கன்னு அர்த்தம். கல கலக்காதீங்க. பில் பாத்திலி, உண்மையை பாத்திலோட கலத்து கலந்துராதீங்க, கலக்காதீங்க, புரட்டாதீங்க. தக்துமுல் ஹக்க, இன்னும் உண்மையை மறைக்காதீங்க. உண்மையை மறைச்சு உண்மையை என்ன செய்றீங்க, பாத்திலோட சேர்த்து கலத்து கலத்து விடா கலந்து விடாதீர்கள். அன்தும் தாலமும், நீங்கள் அறிந்த நிலையில், நீங்கள் உண்மையை அறிந்து கொண்டே, நீங்கள் உண்மையை அறிந்து கொண்டே அதை மறைத்து அதை மறைத்து பொய்மை அதை மறைத்து பொய்மை அதை மறைத்து பொய்யை உண்மை என புரட்டி விட வேண்டாம். அதை மறைச்சு என்ன செய்யாதீங்க, பொய்யை உண்மையாக புரட்டிடாதீங்க, பொய்யை உண்மையாக்கி காட்டிடாதீங்க. வாகீமு ஸலாத்த, தொழுகை நிலைநாட்டுங்கள். வாத்து ஜக்காத்த, ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள். வர்கஉ மஅர் ராக்கிஈன், ருக்கு செய்பவர்களுடன், அதாவது தொழுகையில் ஒன்று சேர்ந்து குனிந்து ருக்கு செய்பவர்களுடன் நீங்களும் குனிந்து ருக்கு செய்யுங்கள். இந்த ஆயத்துகளுடைய அர்த்தம் இதுதான். இந்த ஆயத்துடைய அர்த்தம் இதில் அல்லாஹு தாலா பனு இஸ்ரவேலர்களுக்கு செய்த நியமத்துகளை சொல்லி காண்பிக்கின்றான். அவங்களுக்கு சொல்றான், நான் நீங்க எனக்கு அளித்த வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றுங்க, உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுறேன்னு சொல்லி அல்லாஹ் இன்னல்லாஹ் அல்லாஹ் எப்போதுமே வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான். அதே மாதிரி உங்க மேல எந்த வேதம் இறக்கி இருக்கோ அந்த வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடிய ஒரு வேதமான நான் இறக்கி வைத்த இந்த வேதத்தை நீங்க நம்புங்க, அதை நீங்க மறுக்காதீங்க. அதே மாதிரி அற்ப விலைக்காக என்ன செய்யாதீங்க, உண்மையை அறிஞ்சிட்டே என்ன செய்யாதீங்க, விட் விற்காதீங்க, என்னுடைய ஆயத்துக்களை விற்காதீங்க. அதே போல என்ன செய்யாதீங்க, உண்மையை வந்து பொய்யோட கலந்து அப்படி புரட்டி என்ன செஞ்சிடாதீங்க, காட்டிடாதீங்க.
அதுக்கப்புறம் தொழுகையை நிலைநாட்டுங்க, ஜக்காத்தை கொடுங்க, ருக்கு செய்பவர்களுடன் நீங்கள் சேர்ந்து ருக்கு செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா பனி இஸ்ரவேலுக்கு உபதேசம் செய்கிறான். இப்போ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன? இந்த பாடத்துடைய தலைப்பு தொடர்பு அகராதி. அதைத்தான் முதல்ல பார்க்க போறோம். இந்த பாடத்திற்கும் இந்த ஆயத்துகளுக்கும் நாற்பதுலேருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் உள்ள இந்த ஆயத்துகள், இந்த ஆரம்ப ஆயத்துன்னு சொல்ல இந்த ஆயத்துக்கும் முன்னாடி உள்ள ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன, சம்பந்தம் என்ன என்பதை குரானின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். வாங்க கிதாபுடைய இபாரத்தை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் முனாசபா, தொடர்பு என்ன, இந்த ஆயத்துக்கும் முன்னாடி உள்ள ஆயத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை இங்க பார்க்க போறோம். இப்போ இந்த ஆயத்து ஆரம்பமானது நாற்பதாவது ஆயத்து. இந்த ஆயத்து ஆரம்பத்துல இருந்து யாபனி இஸ்ராயில் என்று ஆரம்பிக்கிற இந்த ஆயத்திலிருந்து எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஏறத்தாழ நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஆயத்து, நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹு தாலா பேசக்கூடிய பேச்சு எதை பத்தி பேசுறான்னு சொல்லி சொன்னா பனு இஸ்ரவேலை பத்தி தான் பேசுறான். அவங்கள பத்தி ஒரு முழு பாரா, முழு ஜுசுமே அவங்கள பத்தி விபரமாக தெளிவாக விளக்கமாக அல்லாஹ் குரான் எடுத்து பேசுது. சரிங்களா? ஏன் அப்படின்னு சொன்னா குரான்ல குரானுடைய கவனிப்பு, குரானுடைய ஒரு நோக்கம் என்னன்னு சொன்னா, அதாவது யகூதிகளுடைய உண்மையான நிலையை வெளிப்படுத்தி காமிக்குது. அவங்களுடைய உள்ளத்துல எதை மறைச்சி வச்சு கெட்ட எண்ணங்கள், கெட்ட உள்ளங்கள்ல எண்ணத்தை அவங்க சுருட்டி உள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க. கெடுதிகள்ல இருந்து, சூழ்ச்சிகள்ல இருந்து, அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய தீங்குகள்ல இருந்து எல்லாத்தையும் உள்ள சுருட்டி வச்சிருக்கிறத அப்படியே அல்லாஹ் வெளிப்படுத்தி காமிக்கிறான். ஏன் முஸ்லீம்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், முஸ்லீம்கள் சௌ கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அப்ப இதுல என்ன ரெண்டுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன? இந்த ஆயத்துக்களை இதை அல்லாஹ் சொல்றான். ஆனா இந்த ஆயத்துக்கும் முந்தின ஆயத்துக்குள்ள தொடர்பு என்ன அப்படின்னு சொன்னா, முதல்ல அல்லாஹு தஆலா என்ன செய்யறான், மனிதர்களை அல்லாஹ்வுடைய வணக்கத்தின் பக்கமும் அவனுடைய ஏகத்துவத்தின் பக்கமும் அழைச்சிட்டு அவனுடைய பகதானியத்தை, அவனுடைய ஏகத்துவத்திற்கு, அவனுடைய ஆஹ் இருப்பு, அவனுடைய அந்த உஜூதுக்கு ஒரு பெரிய ஆதாரங்களை கொண்டு வந்து காமிச்சான். மக்களுக்கு தெளிவான ஆதாரங்களை எடுத்து சொன்னான். ரைட்டு, முன்னாடி பார்த்தோம் எல்லா ஆதாரங்களையும். யா அய்யுஹன்னாஸ் உஅ்புது ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் என்பதாக அல்லாஹ் அழைக்கிறத பார்க்கிறோம். எதன் பக்கம் அழைக்கிறான்? ஏகத்துவத்தின் பக்கம் அழைக்கிறான், இபாதத்தின் பக்கம் அழைக்கிறான். சரி, அழைச்சிட்டு அதோட என்ன செஞ்சா நிறைய ஆய ஆதாரங்களை கொண்டு வந்து காமிச்சான். என்ன ஆதாரங்கள் நமக்கு தெரிஞ்சதுதான். ஒவ்வொரு ஆயத்து அல்லதி ஜஅல லக்குமுல் அர்ல ஃபிராஷன் வஸ்ஸமா பினாஆ வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஆ ஃபஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும் ஃபலா தஜஅலூ லில்லாஹி அந்தாதன் வஅன்தும் தஅலமூன். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? அதை தொடர்ந்து பல ஆதாரங்களை வைக்கிறான். அல்லாஹ்வுடைய அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய பல ஆதாரங்கள் அல்லாஹ் வைக்கிறான். வச்சு முடிச்சுட்டு இப்ப என்ன செய்யறான், எல்லாருடைய தந்தையான ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் அபு, எல்லாருக்கும் அபு அவங்க தான். அப்போ அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அல்லாஹ் என்னென்ன நியாமத்துகளை செஞ்சாங்கிறத சொல்லி காமிக்கிறான். சொல்லி காமிச்சிட்டு குறிப்பா பனு இஸ்ரவேலர்களை கூப்பிட்டு சொல்றான், என்ன செய்யுங்க, அதான் யகூதிகளை சொல்றான், நீங்க ஈமான் கொள்ளுங்க, ஈமானின் பக்கமா அவங்கள அழைப்பு கொடுக்குறான். அதே மாதிரி ஹாத்தமுல் அம்பியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது இறுதி நபியான அந்த நபியின் மீது முழுமையாக அவங்களுடைய நபித்துவத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதன் மீது என்ன செய்றான், அல்லாஹ் அவங்களுக்கு அழைப்பு கொடுக்குறான். அதை உண்மைப்படுத்த சொல்லி அழைப்பு கொடுக்குறான். மேலும் இந்த விஷயங்களெல்லாம் நம்ம இப்ப சொல்றது கிடையாது, உங்களுடைய தௌராத்திலே அந்த விஷயங்கள்லாம் எழுதப்பட்டிருக்குங்கிறதையும் அல்லாஹ் தெளிவா சொல்றான். அப்ப இதுல சில நேரம் அல்லாஹ் தஆலா அவங்கள முற் முகாத்தபாக்கி இல்ல பல விதமான கலைகள் அல்லாஹ் இதுல மேற்கொள்றான். என்ன, முதல்ல அவங்கள முகாத்தபாக்கி அவங்கள முன்னிறுத்தி சொல்றான். அதுல சில நேரம் அவங்கள்ட்ட மென்மையான முறையில சொல்றான். சில நேரம் அவங்கள பயமுறுத்தி அவங்களுக்கு சொல்றான், பயம் பயம் உண்டாகும்படியாக. சில நேரம் என்ன செய்யறான், அவங்களுடைய மூதாதையர்கள் இன்னும் அவர்கள் மீதும் அவங்களுடைய மூதாதையர்கள் மீதும் அல்லாஹ் கொடுத்த அந்த நியாமத்துகளை பாருங்க, யோசிச்சு பாருங்க, நினைச்சு பாருங்கன்னு சொல்லி சொல்றான். அப்ப அதே மாதிரி ஒரு சில இதுல எப்படி நான் இன்னொரு வழியில சொன்னா ஆதாரங்களை ஒண்ணு நியாமத்துல சொல்றான், நியாமத்துல செஞ்சு பாருங்க எவ்வளவு நியாமத்துல உங்களுக்கு கொடுத்துருக்கோம், உங்களுக்கு முன்னிருந்தவங்களுக்கு கொடுத்துருக்கோம்னு சொல்லி அப்படியும் சொல்றான். இன்னொரு தரப்புல சொன்னோன்னு சொன்னா ஆதாரங்களை சொல்றான். அது மாதிரி அவங்களுக்கு எச்சரிக்கை கண்டிப்பா சொல்லி என்ன செய்யறான், அவங்களுடைய அமல்கள் கெட்ட அமல்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்து அதுக்கு எதிரான விஷயங்களை ஆதாரங்களை அல்லாஹ் சொல்லி என்ன செய்யறான், அவங்களுக்கு அந்த விஷயத்தை எச்சரிக்கிறான். இப்ப இதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப இந்த இடத்துல என்ன செய்யறான், அப்போ அப்போ இதுல என்ன தொடர்பு அப்படின்னு சொன்னா இப்படித்தான் என்ன செய்யறான், அதாவது மனித இனத்தினுடைய தந்தையான ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் செய்த கண்ணியத்தை சொல்லிட்டு, கண்ணியத்தை தான் பொது, இது வந்து ஆம் எல்லாருக்கும் மனித இனம்னா எல்லாரும் உள்ள வந்துருவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து கடைசி மனிதர் வரைக்கும் உள்ள வந்துருவாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் செஞ்ச பொது நலவை பொது நியமத்தை அல்லாஹ் சொல்லிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யறான், பனு இஸ்ரவேலருக்கான ஹாஸா அவங்களுக்கு செஞ்ச குறிப்பான நியமத்தை பத்தி என்ன செய்யறான் எடுத்து சொல்றான். அப்ப ஆம சொல்லி எல்லாருக்கும் செஞ்ச கண்ணியத்தை சொல்லி என்ன செய்யணுங்கிறத சொல்லி இப்ப பனு இஸ்ரவேலர்கிட்ட வந்து உங்களுக்கு செஞ்ச நியமத்தை நினைச்சு பாருங்கன்னு சொல்லி அல்லாஹ் ஹாஸா சொல்ல வரான். இதுதான் இங்க என்ன செய்யப்படுது, பேசப்படுது. வாங்க அர்த்தங்களை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல் முனாசபத், முனாசபத் என்றால் தொடர்பு, ரெண்டுக்கு மத்தியில் உள்ள தொடர்பு என்ன? மின் பிதாயத்தி ஹாதிஹில் ஆயத்தி இலா ஆயத்தி இஸ்னௌ அர்பஈன மியா, அதாவது மின் பிதாயத்தி ஹாதில் ஆயா, இந்த ஆயத்துடைய ஆரம்பத்திலிருந்து எடுத்துக்கொண்டோம். இந்த ஆயத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து யா பனி இஸ்ராயில் அதிலிருந்து எடுத்துட்டு வந்தோம்னா இலா ஆயத்தி இஸ்னு அர்பஈன வமியா, நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஆயத்து வரைக்கும். நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஆயத்துனா இந்த ஜுசுனுடைய முடிவு வந்துடும். நூத்தி நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லி சொன்னா இந்த கடைசி ஆயத்தாக வருது. என்ன ஆயத்து? நூத்தி நாற்பத்தி ரெண்டு. நூத்தி நாற்பத்தி ஒன்னு எடுத்துட்டா என்னது? தில்க உம்மத்துன் கது ஹலத் லஹா மா கசபத் வலக்கும் மா கசப்தும் வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன். இது நூத்தி நாற்பத்தி ஒன்னு. நூத்தி நாற்பத்தி ரெண்டு சயகூலு சுஃபஹாஉ மினன் நாஸ் மா வல்லாஹும் அன் கிப்லத்திஹிம் அல்லதி கானு அலைஹா குல் லில்லாஹில் மஷ்ரிக் வல் மக்ரிபு யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம். அப்போ நூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வரதல் கலாமு அம் பனி இஸ்ராயில், பனி இஸ்ராயலை பற்றித்தான் இந்த குர்ஆனானது பேசுகிறது, பேச்சு வந்திருக்கு, அதை பற்றி தான் பேசப்படுது. வகது தஹத்தஸல் குர்ஆனுல் கரீம், இந்த குர்ஆனுல் கரீம் பேசுகின்றது, திட்டமாக பேசிவிட்டது. பில் இஸ்ஹாபி, விளக்கமாக தெளிவாக, அன்ஹும் அவர்களை பற்றி, ஃபீமா யக்ருபு மின் ஜுஸ்யின் காமிலின், ஃபீமா யக்ருபு எந்த அளவு எது ஒன்று நெருங்குமோ, மின் ஜுஸ்யின் காமிலின்னா ஒரு முழுமையான ஜுசுவின் அளவிற்கு நெருங்கும் விதமாக அவர்களை பற்றி, அவர்களை பனி இஸ்ரவேலர்களை பற்றி மிக விளக்கமான முறையில் குர்ஆனில் கரீம் பேசிவிட்டது. அது ஃபுல்லா அவங்கள பற்றி தான் பேசு. வதாலிக யதுல்லு அலா இனாயத்தில் குர்ஆனி பிகஷ்ஃபி ஹக்காயிக்கில் யஹூத். வதாலிக இந்த விஷயம் எதுல்லு அறிவிக்கிறது, அலா இனாயத்தில் குர்ஆன், குர்ஆனுடைய நடைமுறை, குர்ஆனுடைய ஒரு போங்கு, பி கஷ்ஃபி ஹக்காயிக்கில் யஹூத், யூதர்களுடைய ஹக்கீக்கத்துகளை வெளிக்கொண்டு வருவதற்கு, யூதர்களுடைய ஹக்கீக்கத்துகள், அவங்களுடைய சூழ்ச்சிகள், அது என்னென்னங்கிறது வரும், அவங்களுடைய அவங்க எங்கிருந்து வந்தாங்க, அவங்க யாரு, எதன் மூலம் எப்படிப்பட்ட மக்கள், எப்படிலாம் இருந்தாங்க, அவங்களுடைய ஹக்கீக்கத்துகளை வெளிப்படுத்துவதை கொண்டு குர்ஆன் என்ன செய்து கவனமாக அந்த விஷயத்தின் மீது அறிவிக்கிறது. குர்ஆனுடைய கவனிப்பு அதன் மீது அறிவிக்கிறது. எதுல? அப்போ குர்ஆன் வதாலிக்க எதுல்ல அலா இனாயத்துல் குர்ஆன், குர்ஆனுடைய கவனிப்பின் மீது அது விஷயம் அறிவிக்கிறது. எதுல? பி கஷ்ஃபி ஹக்காயிக்கில் யஹூத், யஹூதிகளுடைய ஹக்கீக்கத்துகளை வெளிப்படுத்துவது விஷயத்துல குர்ஆன் கவனமாக அந்த குர்ஆனுடைய கவனிப்பு கவனிப்பு குர்ஆனுடைய கவனிப்பு அதன் பக்கம் திரும்புவதன் மீது இந்த விஷயங்கள் அறிவிக்குது. வயுல்ஹாரு பி கஷ்ஃபி மாதிரி வயுல்ஹாரி வயுல்ஹாரி மன் தவத் அலைஹி நுஃபூசுஹுமு ஷரீரா, வ இல்ஹாரி இன்னும் வெளிப்படுத்துவதன் பக்கம், பி கஷ்ஃபிங்கிற மாதிரி பி இல்ஹாரி வெளிப்படுத்துவதை கொண்டும், மன்தவத் அலைஹி எந்த ஒன்று சுருட்டியுள்ளதோ, மன்தவத்னா சுருண்டுள்ளது, அலைஹி அதன் மீது சுருண்டுள்ளது, நுஃபூசுஹுமு ஷரீரா கெட்ட ஆன்மாக்கள் கெட்ட நஃப்சுகள் அதன் மீது சுரு எந்த ஒன்று சுருண்டிருக்கிறதோ, வைதுஹாரி வெளிப்படுத்துவது, மன்தவத் அலைஹி நுஃபூசுஹுமு ஷரீரா அந்த யகூதிகளுடைய கெட்ட ஆன்மாக்கள் எதன் மீது சுருண்டிருக்கின்றதோ அந்த விஷயத்தை வெளிப்படுத்தவும், மின் மின் ஹுபுசின் கெடுதிகளிலிருந்து, வ கைதின் சூழ்ச்சிகளிலிருந்து, வ து வ தத்மீரின் மோசடி அழிவிலிருந்து. அப்போ அழிவு சூழ்ச்சி கெடுதிகளிலிருந்து அவங்களுடைய நஃப்சு அவங்களுடைய ஆன்மா கெட்ட நஃப்சு எதையெல்லாம் உள்ளத்துல சுத்தி வச்சிருக்குதோ, கெட்ட நஃப்சுகள் கெட்ட நஃப்சு வந்து கெட்ட அவருடைய கெட்ட நஃப்சுகள் அது எதன் மீது சுருண்டு இருக்கின்றதோ அந்த விஷயத்தையும் வெளியாக்குகிறது. எதன் மீது அது சுத்தி இருக்குதோ அதை என்ன செய்து வெளியாக்குது. ஹத்தா யஹ யஹ்தருஹுமுல் முஸ்லிமூன், ஹதர யஹதுரு யஹதிரு, அப்போ ஹத்தா யஹ்தருஹுமுல் முஸ்லிமூன், ஹதர யஹ ஹதிர யஹ்தரும்பாங்க. அப்போ ஹத்தா யஹ்தரஹுமுல் முஸ்லிமூன் முஸ்லிம்கள் அவர்களிடமிருந்து எச்சரிக்கை பெறுவதற்காக வேண்டி, எச்சரிக்கையாக இருப்பதற்காக வேண்டி, ஹத்தா யஹ்தரஹும் யஹ்தரஹுமுல் முஸ்லிமூன் முஸ்லிம்கள் அவர்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருப்பதற்காக வேண்டி அவருடைய சூழ்ச்சி அவங்களுடைய அந்த கெடுதிகள் அவங்களுடைய அந்த கெட்ட விஷயங்களிலிருந்து எதுவெல்லாம் அவருடைய கெட்ட நஃப்சுகளுக்கு உள்ளே கெட்ட நஃப்சுகள் அதன் மீது சுருண்டு இருக்கின்றதோ, அந்த நஃப்சுக்குள்ள அந்த நஃப்சுக்குள்ள எந்த ஒன்று மன்தவத் அலைஹினா அதன் மீது எந்த ஒன்று சுருண்டு இருக்கின்ற நுஃபூசுஹுமு ஷரீரா அவங்களுடைய கெட்ட நஃப்சுகள் எதன் மீது சுருண்டு இருக்கின்றதோ அந்த விஷயங்களை வெளியாக்குகிறது. எதிலிருந்து? கெட்டதிலிருந்து, அப்புறம் சூழ்ச்சிகளிலிருந்து, அழிவிலிருந்து, அடுத்தவங்களை நாசமாக்குற மோசம் செய்யற அந்த குணங்களிலிருந்து எதெல்லாம் இருக்கின்றதோ அந்த விஷயத்தை வெளியாக்குது. எதுக்கு? ஹத்தா யஹ்தரஹுமுல் முஸ்லிமூன் முஸ்லிம்கள் அவர்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருப்பதற்காக வேண்டி. சரி, அம்மா வஜுகுல் முனாசபத்தி, இப்போ முனாசபத்துடைய தொடர்பு என்ன? வஜுகுல் முனாசபத் தொடர்பு, அதாவது ரெண்டுக்கு மத்தியில் உள்ள தொடர்பினுடைய அந்த வஜுகு போங்கு என்ன? அப்போ அம்மா வஜுகுல் முனாசபத்தி, அப்போ இந்த தொடர்பினுடைய அந்த கவனம் தொடர்பினுடைய போங்காகிறது. ஃபஇன் அல்லாஹ தஆலா நிச்சயமா அல்லாஹ் தஆலா லம்மா தஅல் பஷர இலா இபாதத்திஹி வ தௌஹீதிஹி, அவ மனிதர்களை அல்லாஹ் அழைத்த பொழுது இலா இபாதத்திஹி அவனை வணங்குவதன் பக்கமும், வ தௌஹீதிஹி அவனுடைய ஏகத்துவத்தின் பக்கமும் மனிதர்களை அல்லாஹ் அழைத்த பொழுது, வ அகாம லின்னாசி அல் ஹுஜஜல் வாலிஹத தெளிவான ஆதாரங்களை அத்தாட்சிகளை மக்களுக்கு அல்லாஹு தாலா நிலைநாட்டினான், மக்களுக்கு எடுத்து காண்பித்தான்.
அக்காமனா அல்லாஹ் நிலைநாட்டினான்னு அர்த்தம். எதை? ஆதாரங்களை, தெளிவான ஆதாரங்கள் அல்லாஹ் என்ன செஞ்சான்? நிலைநிறுத்தினான். அலா வஹதானியத்திஹி வ உஜூதிஹி, அவனுடைய ஏகத்துவத்தின் மீதும், வ உஜூதிஹி அவனுடைய உஜூதின் மீதும், அவன் இருக்கின்றான் என்ற உண்மையின் மீதும் தெளிவான விளக்கமான ஆதாரங்களையும் அத்தாட்சிகளை மக்களுக்கு அல்லாஹு தாலா நிலைநாட்டினான். சரிங்களா? நிலைநாட்டிய பொழுது அப்போ என்ன செய்யறான்? லம்மா அலை, அதாவது ஏகத்துவத்தின் இபாதத்தின் பக்கம் மக்களை என்ன செய்யறான்? அல்லாஹ் அழைக்கும் பொழுது வாக்காம் என்னும் நிலைநாட்டினான். என்னது? மக்களுக்கு எது நிலைநாட்டுறான்? நிலை அதாவது வாக்காம லின்னாஸ், மக்களுக்கு தெளிவான விளக்கமான ஆதாரங்கள் அத்தாட்சிகளை என்ன செய்யறான்? நிலைநாட்டிய பொழுது நிலைநாட்டுகின்றான். எதுல? அவனுடைய வஹதானியத்துக்கும் அவனுடைய உஜூதுக்கும். சும்ம அதுக்கு பிறகு தக்கரஹும் அவர்களுக்கு நினைவு கூறுகிறான். பிமா நாம பிஹி அவர்களுக்கு எந்த ஒன்றை அவன், பிமா நாம பிஹினா எந்த ஒன்றை கொண்டு அவன் அவர்களுக்கு நியமத்தாக அளித்தானோ, அலா அபீஹிம் அவர்களுடைய தந்தையின் மீது, ஆதம அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய தந்தையான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது எந்தெந்த நியமத்துகளை எல்லாம் அல்லாஹ் பொழிந்தானோ அந்த ஒன்றை அல்லாஹ் அவர்களுக்கு நினைவு கூறி காண்பிக்கின்றான். தஆ பனி இஸ்ராயில ஹுசூசன், இது எல்லாரையும் அழைக்கிறான். பனு இஸ்ரவேலர்களை குறிப்பாக அழைக்கின்றான். வஹுமுல் யஹூத், அவங்க யாரு? யகூதிகள். இதில் ஈமானி, ஈமானின் பக்கமும் நம்பிக்கை கொள்ளணும், அல்லாஹ் என்ப அல்லாஹ் மேல் நம்பிக்கை கொள்றது ஈமான் பக்கம். பி ஹாத்தமில் ஈமான் பக்கம் அழைக்கிறான். அடுத்ததாக பி ஹாத்தமிர் ரசூ ருசுலி, பி ஹாத்தமிர் ருசுலினா அதாவது ரசூல்மார்கள், ரசூல்மார்களுடைய முத்திரையின் பக்கம் அழைக்கிறான். அப்போ ஈமான் கொள்ளணும் எதன் பக்கம்? ஈமான் இலல் ஈமானி, ஈமான் கொள்வதன் பக்கம் அல்லாஹ் அழைக்கிறான். இலல் ஈமானி அதாவது பனி இஸ்ரவேல் அல்லாஹ் அழைக்கிறான். எதன் பக்கம்? ஈமான் கொள்வதன் பக்கம் அழைக்கிறான். எதை கொண்டு? பி ஹாத்தமு ருசுலி, ரசூல்மார்களுடைய முத்திரையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டும், வ தஸ்தீகிஹி அவர்களை உண்மைப்படுத்துவதை கொண்டும், ஃபீமா ஜாஅ பிஹி அனில்லா அல்லாஹ்விடமிருந்து அவர்கள் எந்த ஒன்றை கொண்டு வந்தார்களோ அந்த விஷயங்களை உண்மைப்படுத்தும்படியாகவும், ரசூல்மார்களுடைய அதாவது நபிமார்களுடைய முத்திரையை கொண்டு, யார் முத்திரை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்ம அந்த முத்திரையை கொண்டு ஈமான் கொள்வதன் பக்கமும் அல்லாஹ் யார் அழைக்கிறான்? பனு இஸ்ரவேலர்களை யகூதிகள் அழைக்கிறான். ஏன்னு சொன்னா யகூதிகள் இதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி அவங்க இது வரைக்கும் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், இது வரைக்கும் அதாவது இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து தான் நபிமார்கள் வந்து கொண்டிருந்தாங்க, ரசூல்மார்கள் வந்து கொண்டிருந்தாங்க. அப்போ இறுதி நபி எங்க வருவாரு? நம்மள தான் வருவாருன்னு அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யலாம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இன்னொரு மகனாரான ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியிலிருந்து ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள என்ன செய்யறான்? அல்லாஹ் பிறக்க செய்யறான். இப்போ யகூதிகளுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு மாற்றம் மாதிரி தெரியுது.
எதுகளுக்கு ஒரு மாற்றம் மாதிரி தெரியுது, ஒரு ஏதோ நமக்கு ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை நம்மகிட்ட வந்து புடுங்கின மாதிரி தெரியுது. அப்ப அல்லாஹ் சொல்றான், இவ்வளவு நாளா உங்களுக்கு இவ்வளவு நியாமத்தை செஞ்சிருக்கோம், இப்ப இந்த நியாமத்தை என்ன செய்யுங்க, அந்த நியாமத்துல சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுத்த நியாமத்துல நினைச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு பனு இஸ்ராயீல் என்ன சொல்றான், அல்லாஹ் அழைக்கிற அதன் பக்கமும், அதாவது நபியின் கடைசி நபியின் மீது நம்பிக்கை கொள்றதும், இன்னும் அவங்க எதெல்லாம் கொண்டு வந்தாங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் உண்மைப்படுத்தும்படியாகவும் யகூதிகளை அல்லாஹ் அழைக்கிறான். லி அன்னஹும் யஜிதூனஹு மக்தூபன் இன்தஹும் ஃபித் தௌராத், லி அன்னஹும் நிச்சயமாக அவர்கள் யஜிதூனஹு அவரை அதை பெற்றுக்கொண்டார்கள், அந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றுக்கொண்டார்கள். மக்தூபன் எழுதப்பட்ட நிலையில இன்தஹும் அவர்களிடத்துல, ஃபித் தௌராத் தௌராத் வேதத்துல அவர்களிடத்தில் எழுதப்பட்ட நிலையில யார நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அங்கு நபியை பற்றி அதில் எழுதப்பட்ட நிலையில் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். வக்கது தஃபன்னன, இப்ப முடிஞ்சு, வக்கது தஃபன்னன ஃபீ முகாத்தபத்திஹிம், அவர்களை முகாத்தப் செய்து அவர்களை முன்னோக்கி சொல்லக்கூடிய விஷயத்திலே அல்லாஹ் பல நுணுக்கங்களை கையாளுகிறான். தஃபன்னனா பல கலைகளை கையாளுகிறான். தாரத்தன் தஆஹும் பில் முலாத்தஃபத்தி, சில நேரம் ஒரு தடவை தஆஹும் அவர்களை அழைக்கின்றான், பில் முலாத்தஃபத்தி இரக்கமாக மிருதுவான முறையில் அழைக்கிறான். ஒ தாரத்தன் இன்னொரு முறை அழைக்கின்றான், பி தஹ்வீஃபி பயமுறுத்துவதை கொண்டு அல்லாஹ் அழைக்கிறான். ஒ தாரத்தன் இன்னொரு முறை பி தத்கீரி பின் நிஅமி அலைஹிம் வஅலா ஆபாயிஹிம், அவர்கள் மீதும் அவருடைய மூதாதைகள் மீதும் நியாமத்துகளை கொண்டு அல்லாஹ் எந்தெந்த நியாமத்துகளை சொல்லி இருக்க கொடுத்திருக்கின்றானோ அதை நினைவு நினைவு கூறுவதை கொண்டு அவர்களை அழைக்கின்றான். வ உஹ்ரா மற்றொரு முறை பி இகாமத்தில் ஹுஜ்ஜத்தி வ தௌபீஹி, அதாவது ஆதாரங்களை இன்னும் அவர்கள் கண்டி எச்சரிக்கைகளை கண்டிப்புகளை நிலைநாட்டுவதை கொண்டும், அலா சூய அமாலியும் அவர்களுடைய அமல்களினுடைய கெடுதிக்கு எதிராக என்னென்ன உங்களுக்கு தண்டனை இருக்குது, அதே மாதிரி என்னென்ன எதிர் ஆதாரங்கள் இருக்குது, ஆதாரங்கள் இன்னும் தண்டனையை நிலைநாட்டுவதை கொண்டும் அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்கள அழைக்கிறான். அப்ப எத்தனை கோணத்துல அழைக்கிறான் அல்லாஹ் தஆலா? ஒன்னும் மிருதுவா அழைக்கிறான், பயமுறுத்தி அழைக்கிறான், இன்னொன்னு அல்லாஹ் த அவர்கள் மீது செய்த நியாமத்தை சொல்லி காட்டி அழைக்கிறான், இன்னொன்னு நீங்க செய்யக்கூடிய அமல்களால கெடுதில ஏற்படக்கூடிய தண்டனைகள் அதுக்குரிய அத்தாட்சிகள் அல்லாஹ் தஆலா எதிரான அத்தாட்சிகளையும் அவங்களுக்கு நிலைநாட்டி என்ன செய்யறான், அவங்கள அழைக்கிறான். வஹாகதா இவ்வாறே இன்தகல மின ததிக்கீரி பின் நிஅமில் ஆம்மத்தி அலல் பஷ்ரியத்தி, இவ்வாறே இடம்பெயர்ந்தது மின ததிக்கீரி நினைவு கூறுவதிலிருந்து, பின் நிஅமில் ஆம்மத்தி அலல் பஷ்ரியத்தி அதாவது மனித இனத்தின் மீது மனித இனத்தின் மீது பொதுவான நியாமத்துகளை கொண்டுள்ள பொதுவான நியாமத்துகளை கொண்டு செய்த அந்த விஷயங்களை அல்லாஹ் நினைவு கூறுவதிலிருந்து இடம்பெயர்ந்தான். ஃபி தக்ரீமி அபில் இன்சானியா, அதாவது மனித இனத்தினுடைய தந்தையான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியம் செய்வதற்குரிய விஷயத்துல மனித இனத்தின் மீது செய்த பொதுவான நியாமத்துகளை அல்லாஹ் சொல்லி காட்டிய அந்த விஷயத்திலிருந்து இலத்ததிக்கிரி இடம்பெயர்ந்தான். இலத்ததிக்கிரி எதன் பக்கம் போனா இலத்ததிக்கிரி நினைவு கூறுவதன் பக்கம், பின் நிஅமில் ஹாசத்தி அலா பனி இஸ்ராயில், பனி இஸ்ராயல் மீது குறிப்பாக செய்த நியாமத்துகளை கொண்டு நினைவு கூறுதலின் பக்கம் அல்லாஹு தாலா இடம்பெயர்ந்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருந்தவன் அல்லாஹ் அதுல இருந்து இந்த விஷயத்துக்கு இப்படி போறான். எப்போ மனித இனத்தின் மீது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு செஞ்ச மனித இனத்தின் தந்தையான ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சங்கைப்படுத்தும் விஷயத்துல அல்லாஹ் செஞ்ச பொதுவான நியாமத்துகளை சொல்லி காட்டிக்கொண்டே என்ன செய்யறான், அப்படி எந்த பக்கம் கவனத்தை திருப்புறான், அப்படி திசையை திருப்புறான், எதன் பக்கம் பனி இஸ்ரவேலர்களுக்காக வேண்டி அல்லாஹ் செஞ்ச குறிப்பான பல நியாமத்துகளை சொல்லி காட்டுவதன் பக்கம் என்ன செய்யறான் அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை அப்படியே கொண்டு செல்றான். அப்ப இதைத்தான் இங்க என்ன செய்யறாங்க, இதை இந்த ஆயத்துகளுக்குள்ள தொடர்பாக இருக்குது. அப்ப இந்த ஆயத்துல அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய விஷயத்தை சொல்லிட்டு அப்படியே அவங்களுக்கு பொது எல்லாருக்கும் செஞ்ச ஆமான நியாமத்தை சொல்லிட்டு அதுல இருந்து ஹாசா நியாமத்தின் பக்கம் உள்ள நுழைஞ்சு என்ன செய்யறான் அல்லாஹ் யூதர்களுக்கு சொல்லிட்டு செய்யறான். என்னது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்பிக்கை கொள்ளணும், அவங்க கொண்டு வந்த விஷயத்தை உண்மைப்படுத்தணுங்கிற விஷயத்த அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு எடுத்து சொல்றான். அந்த எடுத்து சொல்லக்கூடிய விதத்துல ஒரு முறை அன்பா சொல்றான், ஒரு முறை எச்சரிக்கை சொல்லி சொல்றான், ஒரு முறை அல்லாஹ் செஞ்ச உபகாரங்களை சொல்லி காட்டி செய்யறான், இன்னொரு முறை என்ன செய்யறான், அவங்க செய்யக்கூடிய கெட்ட அமல்களுடைய தண்டனையை பிடிச்சிருவேன் அப்படிங்கிற விஷயத்தை விஷயத்தை எடுத்து சொல்லியும் அந்த ஆதாரங்களை நிலைநாட்டி என்ன செய்யறான் அல்லாஹ் அவங்களுக்கு விஷயத்தை எடுத்து சொல்றான். ஆக இந்த இதுதான் இந்த ஆயத்துகளுக்கும் முன்னுள்ள ஆயத்துக்கும் தொடர்பாக இருக்குது. இப்போ இதனுடைய வரிசையில் இன்ஷா அல்லாஹ் அடுத்து லோகத்தினுடைய அகராதி பொருளையும் அதுக்கு பிறகு அதனுடைய விளக்கங்களையும் இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த ஆயத்துகளிலே கூறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மை உணரச் செய்வானாக. அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக எந்த படிப்பினைக்காக அல்லாஹு தாலா இறக்கி வைத்தானோ அதை நாம் முழுமையாக பெறுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.